தீபம் சேனல் வழியாக அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். மங்களப் பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங் விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்த்திடுவோம். அம்பிகையின் அருளாட்சி நின்று பொழியும் ஆடி மாதத்தில் தேவியை பலவாறு வழிபட்டு துதிக்கிறார்கள் பக்தர்கள். அவற்றுள் ஒன்று மாவிளக்கேற்றுதல். ஜோதி வழிபாடு நம் பாரம்பரியத்தில் தொன்று தொட்டு தொடர்ந்து வருகின்ற ஒரு வழிபாட்டு முறை. மாவிளக்கு ஜோதி தத்துவத்தையும் பரம்பொருளின் எங்கும் நிறை நிறைத்தன்மையையும் நமக்கு உணர்த்துகிறது. மாவிளக்கின் தத்துவம்: இருள் சூழ்ந்த ஓர் அறையில் ஒரு விள திருவிளக்கை ஏற்றி வைத்தால் அதிலிருந்து பெருகுகிற ஒளி வெள்ளம் அந்த அறையில் இருக்கும் அனைத்து பொருள்களையும் பார்வைக்கு புலப்படுத்துவது போன்று நம் மனமாகிய அஞ்ஞான இருள் சூழ்ந்த அறையில் ஞானமாகிய ஒளி தீபத்தை ஏற்றும் போது அதனுள் உறைந்திருக்கும் ஜோதி ஸ்வரூபமான அம்பிகையை நாம் உணர்ந்தறியலாம். மாவிளக்கை இறை வழிபாட்டுக்கென தேர்ந்தெடுத்த தன் பின்னணியில் ஒரு தத்துவம் இருக்கிறது. நோக்குகிற இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் பேரொளி வடிவான இறை தத்துவத்தையே மாவிளக்கு உணர்த்துகிறது. மாவிளக்கில் பயன்படுத்தப்படும் முக்கிய பொருட்கள் அரிசி மாவு, வெல்லம், நெய் ஆகியன. அரிசி பிராணமயம், அன்னம் பிரம்மஸ்வரூபமேயாகும். உலகில் உயிர்களின் வாழ்வாதாரமாக உள்ளது அன்னமே. வெல்லத்தின் குணம் மதுரம், அதாவது இனிமை. அம்பிகை மதுரமானவள். ஒவ்வொரு ஜீவனுள்ளும் மதுரமான அம்பிகையே உறைகிறாள். அண்ட சராச்சரங்களும் அவள் லீலையன்றி வேறில்லை. லீலை என்று ஏன் சொல்கிறோம் என்றால், இப்பிரபஞ்ச விளையாட்டை அம்பிகை மிகுந்த விருப்போடும் சிரத்தையோடும் செய்கிறாள். விருப்பமில்லாமல் ஒரு செயல் செய்யப்படுமானால் அது செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுவதாகிவிடும். அக்னி பகவான் நெய்யில் வாசம் செய்வதாக ஐதீகம். ஹோமங்களின் மூலம் நாம் சமர்ப்பிக்கும் பொருள்களை அக்னியே உரிய தேவதைகளிடம் சேர்ப்பிக்கிறார். நெய்யை வளர் நெய்யை வார்த்தே ஹோமத்தீயை வளர்க்கிறோம். அக்னி பகவானின் சக்தி நெய்யிலேயே அடங்கியுள்ளது. எல்லா உயிர்களின் செயல்களும் காரணமான சக்தி அந்த ஆதிசக்தியே. ஆகவே நெய்யினுள்ளும் அந்த ஆதிசக்தியே உறைகிறாள். மாவிளக்கின் ஜோதியாக நின்றொளிரும் ஜோதி ஸ்வரூபமான அம்பிகை நம் இல்லங்கள் தோறும் உள்ளங்கள் தோறும் ஆத்ம ஞான ஜோதியை ஏற்றி அருள் புரிவதற்காகவே மாவிளக்கு ஏற்றுகிறோம். மாவிளக்கு தொடர்பான சம்பிரதாயங்கள். பெரும்பாலான வீடுகளில் ஆடி, தை வெள்ளிக்கிழமைகளில் மாவிளக்கு போடுவதை சம்பிரதாயமாக வைத்திருக்கிறார்கள். இல்லத்திலோ அல்லது கோவிலுக்கோ சென்று மாவிளக்கேற்றுவார்கள். சில அம்மன் கோவில்களில் பக்தர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட தினத்தில் அம்பிகைக்கு மாவிளக்கேற்றும் விழாவை விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது மாவிளக்கேற்றுவது சில குடும்பங்களில் வழக்கத்தில் உள்ளது. மாவிளக்கின் வகைகள்: மாவிளக்கு, அரிசி மாவை சலித்து போடும் மாவிளக்கு, அரிசி மாவை சலிக்காமல் போடும் மாவிளக்கு, துள்ளு மாவு அதாவது பச்சை உடைத்தல், ஜோதி பிண்டி என்று பல வகைப்படும். பொதுவாக சாந்தமான தெய்வங்களுக்கு சலித்தும், உக்கிரமான இருக்கும் மாரியம்மன் போன்ற தெய்வங்களுக்கு சலிக்காமலும் போடுவது வழக்கம். குலதெய்வங்களுக்கு பிசையாமலும் மற்ற தெய்வங்களுக்கு பிசைந்தும் செய்வது சம்பிரதாயம். சில வீடுகளில் அரிசியை அரைத்து போடுவார்கள். பொதுவாக சாந்தமான தெய்வங்களுக்கு அரைத்து போடுவது வழக்கமாக இருக்கிறது. மாரியம்மனுக்கு இடித்து திரித்து போடுவது வழக்கம். நன்றி, வணக்கம்.